நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து erode Ellapalayam அருகில் ஒரு ஓட்டு வீடு. டோட்டல் வந்து லேண்டோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டிங்கன்னா 1600 ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க. விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 26 லட்சம் சொல்கிறாங்க. மேற்கு பார்த்த சைட்டு, 1 பெட்ரூம் வீடு இருக்குது. பழைய வீடு தான். உங்களுக்கு அதாவது இந்த ஏரியா பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோவில் ரன் ஆகிட்டு இருக்கிற நம்பரை கால் பண்ணி கண்டிப்பாக அந்த டீட்டெயில் வாங்கிக்கோங்க. இந்த வீடு உங்களுக்கு அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவோ ஏதாவது இது வந்து தேவையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி உங்களுக்கு மாற்றம் செஞ்சு கட்டிக்கலாம். நல்லா அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.